Hi friends, welcome to Kamala fancy. இப்போ நம்ம சூப்பரான 1 கிராம் ஃபார்மிங் கோல்டில் செயின் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வாட்ச் பண்ணுறவங்க லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோக்கான கிவ்வே கிஃப்ட் பார்த்திங்கன்னா இந்த மாடல் தாங்க. இதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா, இந்த வீடியோ பார்க்குறவங்க லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் செக்ஷனில் ஒரு கமெண்ட் பண்ணணும். அந்த கமெண்ட்லேருந்து ஒருத்தவங்க செலக்ட் பண்ணி இந்த கிஃப்ட் கொடுப்பாங்க. இதுக்கு நீங்கள் எல்லாருமே கலந்துக்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான கோல்டில் வர மாதிரி மாடல். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 650. இது வந்து சுந்தரி மாடல், கட்டிங் வந்திருக்கு இந்த மாடலில். இதோட ப்ரைஸும் 650. இந்த மாடல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். அடுத்து பார்த்திங்கன்னா ஃபார்மிங்லேயே முறுக்கு செயின் மாடல். இதில் மொத்தம் வந்து 2 சைஸ் இருக்குது. 450 அப்புறம் 550ல் இருக்குது. இது நீங்கள் தாராளமாக ரெகுலர் வேர் பண்ணலாம். பார்க்க அப்படியே கோல்டு மாதிரியே இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 550, 450. இது வேணுன்னா சீக்கிரம் புக் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்திங்கன்னா லோட்டஸ் மாடல். ஃபார்மிங்லேயே வந்து லோட்டஸ் மாடல். இது இப்போ வரைக்கும் சூப்பராக ஃபாஸ்ட் மூவிங் மாடல். இது கோல்ட்லேயுமே இந்த மாடல் வந்திருக்கு. இதில் மொத்தம் 3 சைஸ் இருக்குது. 650, 750, 850. இந்த மாடல்லாம் வேணும்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். பார்க்க அச்சசல் கோல்டு மாதிரியே இருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு கட்டிங் மாடல். இதில் வந்து எஸ் டைப்பு, ஓவல் டைப்பு, அப்புறம் ஹார்டின் டைப்பு இந்த மாதிரி இருக்குது மாடல். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 550, 450 அப்புறம் 650. 3 சைஸ் இருக்குது. இந்த மாடல் வேணுன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். Thank you friends.